நண்பர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் pineapplepastry பேக்கரிஸ்லேருந்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. மோஸ்ட்லி பைனாப்பிள் பேஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா உள்ள க்ரஷ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த க்ரஷில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உதாரணமாக pineapple க்ரஷ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் ஃப்ரூட்டை விட சுகர் தான் அதிகமாக இருக்கும், பெக்டின், அப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலரு, இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இருக்கும். சரி, அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வேணாம், ஃப்ரெஷ் பைனாப்பிள் பேஸ்ட்ரியாக செய்யணும் அப்படின்னா எப்படி செய்கிறது, நல்லா டேஸ்டியான pineapplepastry வீட்லேயே நம்மளே தயாரித்த ஃபில்லிங்கை வச்சு எப்படி செய்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நல்ல ரைப்பான pineapple எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த கருப்பான அந்த பகுதி வரும் இல்லையா, அது இல்லாத மாதிரி இந்த பைனாப்பிளை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பைனாப்பிளை சின்ன துண்டுகளாக வெட்டினதுக்கப்புறம் அதோட வெயிட்டை பாருங்கள். யூஸ்வலாக நூறு கிராம் பைனாப்பிளுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் சர்க்கரை சேர்க்கலாம். இதில் அறுபது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ரௌன் சுகர் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கோங்க, பட் கலர் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ நான் வெள்ளை சர்க்கரையே சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இதை வந்து நல்லா குழையிற வரைக்கும் இந்த சர்க்கரையோடு சேர்த்து இதை குக் பண்ணுங்கள். லோ ஹீட்டில் வச்சு இதை குக் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இதை என்ன பண்ணும், குக் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஒரு நாலஞ்சு ட்ராப் வரைக்கும் ஊற்றிட்டு இதை அப்படியே கூல் பண்ணுறதுக்கு விட்டுறணும். இப்போ கோல்ட் ஆயிடுச்சு. நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற அந்த பைனாப்பிளை இதில் சேர்த்துட்றேன். இது நல்லா ஃபைனாக வர்றதுக்கு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நம்ம ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போது pastry செஞ்சிடலாம். பைனாப்பிள் பேஸ்ட்ரிக்கு தேவையான வெனிலா ஸ்பஞ்ச் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியாச்சு. இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. விப் க்ரீம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபில்லிங் இப்போ தான் நம்ம ரெடி செஞ்சு ரெடி பண்ணோம். இப்போ இந்த ஸ்பஞ்ச் கேக்கை லேயர் பண்ணிக்கலாம். இப்போ இதை லேயர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்கின் மேலே இருக்கும் இல்லையா, அதை ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கணும். இதை சென்டரில் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது எடுத்திங்கன்னா இப்போ ரெண்டு லேயர் ஆயிடுச்சு. நமக்கு இன்னொரு லேயர் தேவைப்படும். ஒரே ஸ்பஞ்சு வந்து நீங்கள் இன்னும் நல்லா ஹைட் கொடுத்து அதவே த்ரீ மூணு லேயராக பண்ணிக்கணும்னாலும் பண்ணிக்கலாம். இதுலேயும் சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். சுகர் சிரப் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சுகர் சிரப்பை இதில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்பயுமே சுகர் சிரப் சேர்க்குறப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்டரில் சேர்த்துட்டே வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி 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 போவாங்க. அந்த மாதிரி கிடையாது. அப்படின்னா ஸ்பாட்ஸ்லாம் மிஸ் பண்ணுவீங்க, அந்த இடத்துல ட்ரையாக இருக்கும். அடுத்ததாக இந்த விப் க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். முதல்ல விப் க்ரீம் வந்து கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அதில் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த க்ரம்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த க்ரீம் இருக்கிற பவுலுக்கு போகும்.
நாம் செஞ்சு வச்சுருக்கிற pineapple ஃபில்லிங்கை வந்து தேவையான அளவுக்கு இதை நடுவில் சேர்த்துட்டு இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. மேலே இப்போ ரெண்டாவது லேயர் வச்சிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் லேயரில் செஞ்ச அதே ஸ்டெப்பை இதில் ரிப்பீட் பண்ண போகிறோம். இதுதான் டாப் லேயர். டாப் லேயர் வச்சதுக்கப்புறம் மேலே லெவல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். நீங்கள் நைஃபை இந்த மாதிரி சைடு பக்கமாக வச்சுட்டு இப்படி ரன் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப் அண்ட் டவுன் இருக்கிறதெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். சைடில் எக்ஸஸாக இருக்கிறதையும் ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. இந்த ரெண்டு சைடை பொறுத்த வரைக்கும் எதுவும் செய்ய வேணாம். இந்த ரெண்டு சைடு மேலே மட்டும் ட்ரிம் பண்ணி நீட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் சுகர் சிரப் சேர்த்துடலாம். முதல்ல மேலே தேவையான அளவுக்கு க்ரீம் அப்ளை பண்ணிடுங்க. அடுத்ததாக சைடில் க்ரீம் அப்ளை பண்ணுங்கள். போதுமான அளவு க்ரீம் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஸ்பஞ்சோட க்ரம்ஸ் வந்துட்டு மேலே வராமல் இருக்கும். இந்த சைட்லையும் அந்த சைடு அப்ளை பண்ண மாதிரியே க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். pastry செய்கிறப்போ எப்பயுமே கொஞ்சம் ஹாட் வாட்டர் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்மூத் பண்ணுறதுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஃபில்லிங் இருக்கு இல்லையா, இதை உள்ளே மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு pastry பண்ண பண்ணலாம். இல்லை மேலேயும் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். ஆனால் மேலே சேர்க்குறப்போ நியூட்ரல் ஜெல் அப்படின்னு சொல்லி கிடைக்கும் உங்களுக்கு, கோல்டு ஜெல், கேக் ஜெல். அது வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே சேர்த்தீங்க அப்படின்னா அது கலர் மாறாமல் அந்த ஷைனியோட அது அப்படியே இருக்கும். அதுக்காக தான் அது சேர்க்குறது. ஸோ அது வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ டப்பாவில் தான் வரும் மோஸ்ட்லி, இல்லை ஒரு கிலோ டப்பா அந்த மாதிரி வரும். அவ்வளோ எனக்கு யூஸ் இல்லை வீட்டில். ஸோ அதனால் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் அது சேர்க்கலை, அப்படியே ஃபில்லிங் மட்டும் தான் சேர்க்க போகிறேன் நான். ஏன்னா நான் இமிடியேட்டாக கன்சியூம் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம் வைக்க போகிறீங்க அப்படின்னா, சே ஒரு நாளோ ஒன்றரை நாளோ வைக்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த கோல்டு ஜெல் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபில்லிங்கை மேலே சேர்க்குறேன். நான் சொன்ன மாதிரியே கோல்டு ஜெல் இருந்தால் மிக்ஸ் பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது இந்த எல்லோ கலர்லேயே மிக்ஸ் ஆன pineapple ஃப்ளேவர்லேயே கூட அந்த கோல்டு ஜெல்லெல்லாம் வருது மார்க்கெட்டில். நான் மோஸ்ட்லி ஆர்டிஃபிஷியல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம மோஸ்ட் ப்ரிஃபர் பண்ணுறது பர்சனலாக fresh தான். சைடில் நீங்கள் ப்ளைனாக விடணும்னா விடலாம், இல்லை அந்த கோம்பு வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்திட்டு இந்த லைன்ஸ் வர மாதிரி டிசைன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்ரீஸை கட் பண்ணிடலாம். எப்பயுமே கட் பண்ணுறப்போ இந்த கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக வர்றதுக்கு இதை வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பொறுமையாக கட் பண்ணுங்கள். நாங்களாம் மோஸ்ட்லி இந்த ஃபிங்கர்ஸ் வச்சே மெஷர்மெண்ட் வச்சுட்டு கட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் சிம்பிளாக இதில் ரொசெட் க்ரீமில் பைப் பண்ணிக்கிறேன்.
ப்ராசஸ்டு ஃபில்லிங் யூஸ் பண்ணுறதுக்கும் fresh ஃபில்லிங் யூஸ் பண்ணுறதுக்கும் டேஸ்ட்டில் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். fresh ஃபில்லிங்கில் அந்த ரியல் ஃப்ரூட்டை சாப்பிட்ற அந்த ஃபீலிங் நல்லாவே கிடைக்கும். நல்லா ரைப்பான ப்ராப்பரான ஃப்ரூட் வாங்குறது ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு நாள் தான் வச்சுருக்க முடியும். மேலே வந்துட்டு அந்த கிளேஸ் அப்படியே இருக்கணும் அப்படின்னா, இல்லை ட்ரை ஆகாமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி ஜெல் யூஸ் பண்ணுங்கள். கோல்டு ஜெல் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதர்வைஸ் இல்லை ஃப்ரெஷ்ஷாக பண்ணி அப்படியே சாப்பிட போகிறேன்னா அப்படியே பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி சர்வ் பண்ணலாம். பட் ஒன் டே தான் அதுக்கு லைஃபு. பார்த்தீங்கன்னா லேயர்ஸ் எல்லாம் நீட்டாக வந்திருக்கும். மேலேயும் அது மாதிரி கரெக்டாக கட் பண்ணியிருப்போம். ஸோ இவ்வளோ தான் இந்த பேஸ்ட்ரியோட வீடியோ. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Bye from chef Pradeep.